Vithaigal iyakkam, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்றைக்கு தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து இரண்டு கருத்துக்கள் ஒன்று சொல்லியிருக்காரு. அதிமுகவை யாரோ பின்னின்று இயக்குகிறார்கள், அதிமுகவை யார் யாரோ இயக்குகிறார்கள் என்ற ரீதியில அவர் பதில் சொல்லியிருக்காரு. அண்ணா, அதிமுகவை வேற யாரும் இயக்கலன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும்தான் இயக்கி கொண்டிருக்கிறார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் தனியாக கத்திக்கிட்டு இருந்தாங்கனாக்க அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லைன்னா இது தோழர் திருமா அவர்களுக்கு தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக விசிகாவைத்தான் யாரோ இயக்குகிறார்களோ அப்படின்னு எங்களுக்கு சந்தேகம் எழும்புகிறது. ஏன்னாக்க விசிகா ஒரு நிலைப்பாடு எடுக்குதுனாக்க அடுத்த கொஞ்ச நாளே அந்தர்பல்ட்டி அடிச்சு அது திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாடை எடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால விசிகாவைத்தான் யாரோ இயக்குகிறார்களோ என்ற ஒரு ஐயம் எங்களுக்கு எழும்புது. முதல்ல உங்க கட்சியை திமுக கிட்ட அடமானம் வச்சீங்கல்ல, அதை மீட்டெடுக்க வழியை பாருங்க, அப்புறமா நீங்க அதிமுக கிட்ட வாங்க. அது மட்டும் இல்லாம திமுக கூட நான் இருப்பதனாலேயே என்னை எல்லாரும் தவறாக விமர்சிக்கிறாங்க, பொய்யான பிரச்சாரம் பண்றாங்கன்ற ரீதியில நீங்க பேசிருக்கீங்க. அது பொய்யான பிரச்சாரமோ அல்லது விஷம பிரச்சாரமோ கிடையாது, அத்தனையுமே உண்மைதான். நீங்க என்னைக்கு திமுக கூட கூட்டணி சேர்ந்தீங்களோ அன்னைக்கே திமுகவினுடைய பாவ மூட்டைகளையும் தூக்கி சுமக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் கிடையாது. உங்களுடைய அடிப்படை ஓட்டு வங்கியான அந்த தலித் மக்களினுடைய உரிமை சார்ந்த போராட்டங்களையே நீங்கள் விட்டு கொடுத்து விட்டு திமுகவினுடைய முழு நேர கொத்தடிமைகளா மாறிட்டீங்க. உதாரணத்துக்கு வேங்கை வயல் விவகாரத்தை எடுத்துக்கலாம். வேங்கை வயல் விவகாரத்துல சட்டசபையிலே நம்ம ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசியிருப்பாரு? இந்த மலம் கலந்த குடிநீரை குடிச்சதுனால ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க, அவங்களுக்கு உயர் ரக சிகிச்சையை நாங்க தந்துட்டு இருக்கோம்னு பேசினாரு. ஆனா இப்ப என்னாச்சுனாக்க அப்படி மலம் கலந்த நிகழ்வே நடக்கல. அது மட்டும் இல்லாம அப்படியே நடந்திருந்தாலும் அதை நடத்துனது வந்து பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்களா சொல்லி அந்த பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்கள் மீதே வழக்கை திருப்பி விட்டு அந்த சமூகத்தை சார்ந்த ஒரு 3 பேர் மீதே வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறது ஸ்டாலின் அரசினுடைய காவல்துறை. ஆனால் இதை கண்டித்து நீங்கள் ஒருபோதும் பேசவில்லை, வாயும் திறக்கவில்லை. இன்றைக்கு எந்த மக்கள் பாதிக்கப்பட்டாங்களோ இன்றைக்கு அந்த மக்களின் மீதே வழக்கு திருப்பப்பட்டிருக்கிறது. நீங்க உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளியாக சித்தரிக்கிறீங்கல்ல, அதுதான் இந்த ஸ்டாலின் மாடல் அரசு செஞ்சிருக்கிறது. அப்பொழுதும் திருமா அவர்கள் வாய் திறக்கவில்லை. அது மட்டும் இல்லாம கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளசராய மரணம் நடந்தது இல்ல, அதுல முக்கால்வாசி பேர் கிட்டத்தட்ட ஒரு 70-80 பேர் இறந்தாங்க அப்படின்னாக்க அதுல 65 பேரு தலித்துகள் தான். அப்போ அப்படி இறந்தவர்களுக்கு நியாயம் கேட்கும் விதமாக நீங்க போனீங்க, அதை நாங்கள் குறை சொல்லவில்லை. ஆனால் அந்த போராட்டத்தை மையப்படுத்தி நீங்கள் ஒரு மாநாடு அறிவிச்சீங்கல்ல, மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லி, அந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு எந்த அரசு கள்ளசாராயம் காய்ச்சி வித்து அவர்களை கொன்றதோ அந்த அரசை சார்ந்தவர்களே கூப்பிட்டு வச்சு மாநாடு நடத்தி அதுல RS Bharathi கலந்துகிட்டு அவர் பேசி முடிச்ச உடனே அங்கிருந்து அவரு அந்த மாநாடு முடிவதற்குள்ளே கிளம்பி ஓடினார் இல்ல. அதை விட பெரிய அசிங்கம் உங்களுக்கு வேற ஏதேனும் இருக்கிறதா?
அப்போ யாரை எதிர்த்து நீங்கள் போராட்டம் பண்ண வேண்டுமோ அதை விடுத்து அவங்களையே மேடை ஏத்தி அவங்களையே பேச வச்சுட்டு போயிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் மு.க. ஸ்டாலின் அவர்கள்கிட்ட தான் நீங்க வந்து மது, இந்த கள்ளசாராயம் போன்ற டாஸ்மாக் கடைகள் மூடுவது போன்ற விஷயங்களை பேசணும். அதை விடுத்து அன்னைக்கு திசை திருப்பு விதமாக நீங்க என்ன பண்ணீங்க? மது விலக்கு பிரச்சனை, இந்த மது தொடர்பான பிரச்சனை, இந்த கள்ளசாராய சாவு தமிழ்நாட்டுல மட்டும் தான் நடக்குதா? இதை நீங்க தேசிய அளவுல அமுல்படுத்தணும், தேசிய அளவுல மது விலக்கு கொண்டு வரணும். அப்ப தமிழ்நாட்டுல மட்டும் மது விலக்கு கொண்டு வந்தா பக்கத்து மாநிலத்துல போய் அவன் குடிக்க மாட்டானா அப்படின்ற ஒரு அறிவுபூர்வமான ஒரு முத்து முத்தான கருத்துக்களை நீங்க தெரிவிச்சிருந்தீங்க. முதல்ல ஸ்டேட்டை திருத்துங்க, அப்புறமா சென்ட்ரல திருத்த போலாம். அப்ப அதை விட்டுட்டு நீங்க மாநில அரசின் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கு நீங்க அதற்கு பதிலளிக்காம நீங்க மத்திய அரசின் மீது நீங்க கை காட்டி திசை திருப்புறது என்பது அப்பட்டமான திசை திருப்பும் அரசியல். அதை தான் நீங்க அந்த கள்ளக்குறிச்சி கள்ளசாராய விவகாரத்துல பண்ணீங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னையில தூய்மை பணியாளர்கள் தங்கள் வஞ்சிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி போராட்டத்தை முன்னெடுக்கும் போது நீங்க என்ன வேலையை பாத்தீங்க? அந்த தூய்மை பணியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் பணி கொடுக்கணும் அப்படின்றது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதம் கிடையாது. அவங்கள அந்த பணி கொடுத்தாங்க அவங்கள குலத்தொழிலுக்குள்ள கொண்டு போய் தள்ளுற மாதிரி ஆகிடுன்னு ஒரு முத்தான கருத்து தெரிவிச்சீங்களே, அதற்கெல்லாம் அப்ப எல்லோரும் பதிலடி கொடுத்த உடனே அப்புறமா உங்களுடைய நிலைப்பாடை மாத்திருக்கீங்க. முதல்ல நீங்க என்ன சொன்னீங்க? அவர்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணணும்னு சொன்னீங்க. அப்புறம் என்ன சொன்னீங்க? பணி நிரந்தரம் பண்ணக்கூடாது, பணி நிரந்தரம் பண்ணா அது குலத்தொழிலா மாறின்னு சொல்லிட்டு திமுக அரசுக்கு ஒத்து ஊதுனீங்க. அதற்கு நாங்கள் அன்றைக்கே சொல்லி இருந்தோம், இந்த பணி நிரந்தரம் அவர்கள் கேட்பது அந்த தூய்மை பணியாளர் என்ற இடத்துக்கு வேறு யார் வந்தாலும் அவர்களுக்கு பணி நிரந்தரம் தான் சொல்லியிருக்குமே தவிர, அதுதான் பணி நிரந்தரம்னு நாங்க கேட்கிறோமே தவிர, அந்த பணி நிரந்தரம் என்பது அந்த குறிப்பிட்ட குடும்பமே பணி அதே பணி தான் பண்ணணும், அவனுக்கு பிறகு போற புள்ளி அதே பணி தான் பண்ணணும்னு சொல்லி கிடையாது. அப்ப இந்த அடிப்படை ஒரு சராசரி அறிவு கூட இல்லாத அளவிற்கு நீங்க அன்றைக்கு பேசியிருந்தீங்க. உங்களுடைய கூட்டணி கட்சி தலைவரான தோழர் சண்முகம் அவர்களே இதை கண்டித்திருந்தார். இதையெல்லாம் மறந்து விடாதீர்கள் தோழர் திருமா அவர்களே. அது மட்டும் இல்லாம இன்றைக்கு வரைக்கும் அன்னைக்கு ரிப்பன் பில்டிங்ல முன்னாடி போராட்டம் பண்ணதுக்காக கைது பண்ணாங்க. அப்புறம் ஒரு பூங்காவுல போராட்டம் பண்ணதுக்காக காவல்துறை கைது பண்ணுது. சரி, எங்கேயுமே போராட்டம் பண்ண விடலைன்னு சொல்லிட்டு அந்த தூய்மை பணியாளர்கள் அவரவர்கள் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து போராட்டம் பண்றாங்க. அப்பையும் போய் வீட்டுக்குள்ளேயும் புகுந்து அவனை கைது பண்ணுதுனாக்க அப்ப போராடக்கூடிய உரிமையே அவர்களுக்கு கிடையாதா? ஆனால் இதை பற்றி திமுக கூட்டணி கட்சி யாரேனும் ஒருத்தராவது வாய் திறந்தீங்களா? இப்ப வரைக்கும் சண்முகமோ அல்லது முத்தரசனோ அல்லது திருமா அவர்களோ அல்லது வேல்முருகன் அவர்களோ யாராவது ஒருத்தர் வாய் திறந்திருப்பாங்களா? இன்றைய வரைக்கும் காவல்துறையினுடைய அராஜகம் அந்த தூய்மை பணியாளர்கள் மீது நீண்டுகிட்டு தான் இருக்கு. ராபின்சன் பூங்காவாக இருக்கட்டும் அல்லது ரிப்பன் பில்டிங் முன்னாடியா இருக்கட்டும், போராட்டம் பண்ணாங்கன்னு சொல்லி அடிச்சு அவங்கள தர தரன்னு இழுத்துட்டு போனீங்க. ஆனால் அவரவர்கள் வீட்டுக்குள்ள உள்ள இருந்து உண்ணாவிரதத்தை மேற்கொள்றாங்க. அப்பவும் காவல்துறை அடிச்சு அவங்களை இழுத்துட்டு போகுது அப்படின்னாக்க இது அப்பட்டமான ஒரு சர்வாதிகார ஆட்சியா இல்லையா? நாங்க பொதுமக்களுக்காக சமத்துவத்துக்காக பேசுறோம், சகோதரத்துவத்துக்காக பேசுறோம் அப்படின்னு வாய்கீழிய பேசக்கூடிய இந்த கம்யூனிஸ்டுகளும் விடுதலை சிறுத்தைகளும் இந்த தீகா காரணங்களும் இப்ப எங்க போனாங்க? அப்ப இந்த மூணு பேரும் இன்றைக்கு வாய்மூடி மௌனியாக இருப்பதற்கு காரணம் என்ன? அப்ப நீங்க மூணு பேருமே திமுக கிட்ட விலை போயிட்டீங்கன்னு நாங்க சொல்றது எப்படி பொய் பிரச்சாரமாகும்?
அப்ப உண்மையை தானே நாங்க சொல்றோம். சரிங்க, ஆணவ படுகொலை குறித்து ஒரு தனிச்சட்டம் இயற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இங்க தமிழ்நாடு அரசை கேட்டுட்டு இருக்காங்க. ஆணவ படுகொலைக்கு எதிராக நாங்கள் தனிச்சட்டம் இயற்றுவோம்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதியில மு.க. ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு. ஆனா இங்க கவின் படுகொலை நிகழ்ந்த உடனே எல்லாரும் அந்த கோரிக்கை எழுப்பும் போது திருமா அவர்கள் என்ன பண்றாரு? ஆணவ படுகொலை இந்தியா முழுக்க நடக்குது, அந்த கள்ள சாராய விவகாரத்துல டைவர்ட் பண்ணார்ல, அதே மாதிரி நீங்க என்ன பண்ணணும் திருமா அவர்கள், மு.க. ஸ்டாலின் உங்க கூட்டணி கட்சியில் தானே இருக்கிறாரு, நீங்க தானே சமத்துவம், சமூக நீதி, சாதி ஒழிப்பு எல்லாம் பேசுறீங்க. அப்ப மு.க. ஸ்டாலின் சொல்லி நீங்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்களா அதை நிறைவேற்றுங்கன்னு சொல்ல வேண்டியதானே. அதை விட்டுட்டு அதை சொல்லுவதற்கு தெம்பு இல்லாம எங்க அதை எதிர்த்து கேள்வி கேட்டா கொடுக்க வர வேண்டிய 6 சீட்டும் வராம போயிடுமோன்னு சொல்லிட்டு நீங்க மத்திய அரசை கை காட்டுறீங்க. சரி, மத்திய அரசு தான் அந்த ஆணவ படுகொலை தொடர்பான சட்டத்தை இயற்றணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. சரி, ஓகே. அதற்கு அமித்ஷா கிட்ட மனுவும் கொடுத்தீங்க. அமித்ஷா அவர்கள் அதற்கான விளக்கம் கேட்டு எல்லா மாநிலங்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்புனாங்கல்ல, அந்த சுற்றறிக்கைக்கு இன்னைக்கு வரைக்கும் திமுக அரசு எந்த ஒரு விதமான பதிலும் அனுப்பல. அப்ப அந்த திமுக அரசு எந்த விதமான பதிலும் அனுப்பலன்னு நீங்க தான் குற்றம் சாட்டுறீங்க. இது என்ன மாதிரியான நிலைப்பாடு? மாநில அரசை நீங்க எதிர்த்து கேள்வி கேட்க முடியல, மத்திய அரசு கோரிக்கை அனுப்புறீங்க. சரி, அந்த கோரிக்கைக்கு விளக்கம் கேட்டு மத்திய அரசு ஒரு சுற்றறிக்கை அனுப்புது, அந்த சுற்றறிக்கைக்கும் திமுக அரசு பதில் கொடுக்கல. அப்ப அதையாவது கண்டிச்சிடலாம்ல. அப்போ முழுக்க முழுக்க நீங்கள் திமுக கொத்தடிமைகளாக நீங்கள் அடகி வைத்து விட்ட பிறகு நாங்க விமர்சிக்கிறோம், நாங்க அவதூறு பரப்பணும், எங்க மேல நீங்க பழிய தூக்கி போடுறீங்கனாக்க மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தோழர் திருமா அவர்களே, நீங்கள் இப்ப நேத்து கூட சொன்னீங்க அம்பேத்கர் வழியிலான ஆட்சி இங்க தமிழ்நாட்டில் நடக்குதுன்னு. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இங்கே நடப்பது ஹிட்லரை விட பயங்கரமான ஒரு பாசிச ஆட்சி தான் இங்க நடந்து கொண்டிருக்கிறது. அதை சர்வாதிகாரின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய இந்த மு.க. ஸ்டாலின் ஏழை எளிய விளிம்பு நிலை பட்டியலின சமூக மக்களுக்குத்தான் இவர் சர்வாதிகாரியாக இருக்கிறார். ஆனால் இந்த திருடுறவன், கொள்ளடிக்கிறவன், அந்த வழிப்பறி பண்றவனுங்க, பாலியல் குற்றவாளிக, சாதிய வெறியர்கள், இவங்க அத்தனை பேருக்குமே மு.க. ஸ்டாலின் ஆதரவான நபராக இருந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு நீங்கள் ஆதரவானவர்களாக, அவர்களுக்கு துதிபாடிகளாக திமுகவினுடைய மொத்த கூட்டணி கட்சியுமே மாறிவிட்டது. நாங்கள் மீண்டும் வலுவான குற்றச்சாட்டை வைக்கிறோம். இந்த குற்றச்சாட்டை நீங்களே மறுக்க மாட்டீங்கன்னு நாங்க நம்புறோம். நன்றி.